வணக்கம் உறவுகளே.
வணக்கம் எல்லோருக்கும். என்ன மாதிரி
என்ன மாதிரி நேற்று என்ன விஷயம் நடந்திருக்கு?
நேற்று முக்கியமான விஷயங்கள் நடந்திருக்குது யாழ்ப்பாணத்தில்.
நடந்திருக்குது ஒரு விஷயம் நடந்தா என்ன தெரியுமே?
முக்கியமாக ம்
எங்கள்கிட்ட வேலையில்லா பட்டதாரிகள் பிள்ளைகள் போய் அங்கே மாவட்ட சேர்த்து முன்னாலே ஆர்ப்பாட்டம் செய்தவையா
நேற்றோ?
நேற்று. இன்றைக்கு என்ன கிழமை? நே நே நேற்று தானே வெள்ளிக்கிழமை. ஆ ஓ நேற்று நான் செய்தவையாம்.
ஆ நேற்று தானா? ஆ ம்
அப்போ நின்று கத்தி கத்த தான் நம்மளுக்கு வேறு என்ன வேலை வேண்டும் வேலை வேண்டும்.
நேற்றுண்டா பதின்
வெள்ளிக்கிழமை, இன்றைக்கு பதினஞ்சு,
இல்லை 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 இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அப்போ வெள்ளிக்கிழமை.
ஓ பதிமூன்றாம் தேதி.
ஓ நாங்கள் தான் லேட்டாக சந்திக்கிறோம்.
ஓ பதிமூன்றாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
என்ன ஓ அன்றைக்கு ஓ சந்திச்சேன் நான் கவனிக்கையில் அப்போ அங்கே வந்து பார்த்தா எல்லாம் நின்று கத்தியன்னு நிற்கிதுவள்.
ம் ம்
அது நியாயமான வேலை. ஆனால் அது ஒரு கன நாள் வேலையெல்லாம் இருக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு மூன்று நாலு வருஷமாக இருக்குது போல. அப்போ ஃபேமஸ் புள்ள எல்லாம் அவள் அது ஒரு புள்ள நல்லா கதைச்சாள்.
ஆ அது ஃபேமஸ் பிள்ளைல. ம் ம் யாரு?
அவள் சொன்னாள், சார் ஆர் போனு கேட்கிறேன். அர்ச்சுனா தான் போனேன். பேருந்து இவர் எங்கண்ட சந்திரசேகரன் அமைச்சரும் கௌரவ அமைச்சர் சந்திரசேகர் அவரும் போனவர்.
ஆ ம் ஆ ஆ ஆ
ரெண்டு பேரும் தான் காய்ச்சல். சரியோ, அதான் இம்பார்ட்டன்ட். ரெண்டு பேரும் போய் காய்ச்சல். அப்போ முதல் இவர் போய் இவர் எங்களுடைய டாக்டர் போனேன்.
ஆ
டாக்டர் போய் ஆள் கோட் ஷர்ட் அடிச்சோண்டு போயிருக்கு. வீடியோ தான் பார்த்தேன்.
ஆ ம்
கோட்டை அடிச்சோண்டு போய் இறங்கிச்சு. இறங்கிச்சு என்ன என்ன பிரச்சனை என்னன்னு கேட்டால் இது படி தெரியுமா, லெக்சர் முடியாக்க முதல் நீங்கள் யாரோ காய்ச்சல் தான் என்னோட ஆள்.
ஆ ஆ
லெக்சர் முடியாக்க முதல் முதல் நான் என்னென்னா ஓமண்டை இல்லை உங்களுக்கு என்னென்னு சொன்னால் இந்த லெக்சர் போட்டு எடுக்கிறதுக்காக தான் நீங்கள் கேட்குற நான் ஓமன்றேன்னு சொல்லி நேப்பியர்.
ஆ
அதான் நான் பேருந்து வெல்லுவன் மண்டபுரம் வாங்கணும்னு சொன்னேன்.
ஆ ஆ
ரெண்டு ஆயிரம் ரெண்டு காரியம் ஒன்று அவர் தான் சொன்னான். நான் தான்
<laughs> ம் ம்
ஞாபகத்தை பே ஞாபகத்தை வச்சு கொண்டு அப்போ கேட்டாச்சு. இப்போ கதை நடக்குது. நீங்கள் உள்ள வந்து கத்தி ஒரு பிரியோசனம் நடக்காது. துண்டே சும்மா வீணா நோவு பண்ணாதேங்கோ.
ம் ம் அப்படி சொன்னவர.
சரியோ, போங்க வீட்டை போங்க, வீட்டை போய் வீட்டை போங்க, அதெல்லாம் பார்ப்போம். நான் பாராமன்றத்தை கதைப்பேன் கொண்டு வரே.
ம் ம்
பாராமன்றத்தை கதைக்கிறதில்ல எங்களுக்கு வேலை வாங்கி தரணுண்டா வேலை வாங்கி தரணுண்டா நான் இப்போ ஓமண்டு இல்லை உடனே போய் கதைக்கலாம், அவ்வளோதான்.
அது
பாராமன்றம் வேலை கொடுக்கலாமே. அதான் உள்ளதை உள்ளபடி சொல்லி நேரம் அர்ஜுனோட நான் கதைக்கிறேன்.
அதானே. ம் அர்ஜுனா.
பிரச்சனையில் பதினேழாம் தேதி பாராளுமன்றத்தில் ஏறும் இந்த கதை.
ஆ ஆ ஆ
சரியோ, அப்போ பாராளுமன்றத்துக்கு இந்த முறை இருக்கு விளையாட்டு.
ம் ம்
சரியோ, அப்போ தானெல்லாம் செய்யறேன்னு சொல்லி அது கன கதை. இங்கே நெடுக வந்து அரசாங்க வேலையை நம்பி கொண்டு இருக்கக்கூடாது. நீங்கள் ஏதாவது ஒரு துறையில இறங்கணும்.
ஆ ஆ
என்ன பாருங்க, தான் டாக்டர் வேலை செய்ததாம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ஏதோ சம்பளமாம்.
ம்
அதில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேங்குக்கு போனால் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் ஏதோ மிச்சமா.
<laughs> ஆ
அதிலே நான் வீடு கட்டலாமோ கல்யாணம் கட்டி குடும்பம் அது எனக்கு தெரியும்.
ம் ம்
உங்க உங்களுக்கு பிள்ளைகள் இருக்குன்னு சொல்றீங்க, அது எனக்கு அந்த வலி எனக்கு தெரியும்.
ம் ம்
அப்போ முதல்ல விட்டுட்டு முதல் அரசாங்க வேலையில இருந்தாலும் அரசாங்க வேலையை நம்பி இருக்காதங்க.
ம்
இன்னும் ஒன்று சைட்டால வேலையோட செய்யுங்க.
சரிங்கண்டா. ஆ சொன்னவரா?
சொல் ஓ சொல்ற தான் ஏதோ ரகசியமா ஏதோ ஒரு தொழில் தானும் செய்தான் டாக்டரா இருக்கேக்க ஆள் விளையாட்டு விட்டுருக்கு, ஏதோ தான் செய்தான்.
ம்.
அது இப்போ சொன்னா நீங்கள் யாரும் கொப்பி அடிச்சு செய்து விட்ருவாங்க. நான் சுப்ப சொல்ல மாட்டேன். நான் அந்த வேலையெல்லாம் உங்களுக்கு நான் தருவேன், முதலிடுவேன்.
ம்.
முதலீட்டுக்கான வேலை திட்டங்கள் இருக்குது. எல் முத வெளிநாட்டுக்காரர்கிட்ட நிறைய பேர் ஆள் கதைச்சி வச்சுருக்கு போல டாக்டர்.
ஆ, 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 ஆ.
சரி, சும்மா ஆள் இல்லை, நீ நேற்று கொண்டு இருக்காத கத்துறான் குளறான் விசரன் ஆள் விசரன் விசரன் சொல்லி சொல்லி ஆள் விசர் வெளியே கொண்டு போக போகுது பார்.
<laughs>
இல்லையே, அப்படித்தான் கிடக்கு கதை.
ம், ம்.
ஆள் பெரிய பிளான் எல்லாம் தெரியும்.
மற்ற மு முருகன் சொல்ற மாரி நானும் அந்த வீடியோ இவர் பக்கத்துல இருந்து கேட்ட ஒண்ணு கேட்கல, கொஞ்சம் காதுல கேட்டது.
ஓ ம்
அதில அர்ஜுனா சொல்லுது என்னன்னு சொன்னால், நீங்கள் இப்ப எல்லாரும் வந்து எல்லாரும் கீழ போய் இந்த வேலை செய்யணும், யாரும் சம்பளம் தரணும்னு பார்க்குறீங்களே ஒழிய, வெளிநாட்டுக்கு இங்கத்திய ப்ராடக்ட்டுகள அனுப்பி வெளிநாட்டிலேருந்து காசு
ஓ அது முதல் இந்த கோழி, அந்த வாழ்வாதாரத்துக்கு கோழி வளர்ப்பு, ஆட்டு வளர்ப்பு, முட்டை முட்டையை வச்சு ஆட்டு உண்ட விளையாட்டெல்லாம் வீடு கட்டுவீங்களோ, கல்யாணம் குடும்பம் நடத்துவீங்களோ, இதெல்லாம் சரி வராது.
செய்ய மாட்டேங்க. சின்ன சின்ன இங்க அது
இஞ்சத்து எங்கண்ட உற்பத்தி புஷ்ஷன்னு போகணும் மேலே.
வெளிநாடுல போனா டொலர்ஸ் வரணும்.
நாங்கள் டொலர்ஸ்லாம் உழைக்கணும், கேஷாக உழைக்க கூட டொலர்ஸ் ரூபாயில் உழைக்கிறது இல்லை, டொலர்ஸில் உழைக்கணும்.
ம். டொலர்ஸ் உழைச்சால் நான் ஏர்ன் பண்ணலாம்.
அப்படி உழைப்ப நீங்கள் பயப்படாதீங்க.
இப்ப ஏனென்றால் அண்டு வந்தாக்கள் எல்லாரும் தங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு எல்லாம் உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்கன்னு யாரு கேட்கிறோம்?
வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யுங்க கொண்டு
பட்டதாரிகள் கேட்கிறோம்.
என்ன கோழியை கோழிக்கு கோழி அடைச்சி போட்டு ஐம்பது கோழியை கொடுத்தா சரி.
பட்டதாரிகள் மற்றது உங்க இங்க சின்ன சின்ன கைவினைப் பொருட்கள் செய்து ஒன்றுமே நீங்க செய்ய செய்கிற விளையாட்டுலாம் நீங்க உழைக்க மாட்டீங்கப்பா உண்மையா.
ஓ ஆ அந்த சிரட்டையில் செய்கிற விளையாட்டுகள் உழைக்க உண்மையில உழைக்கல. அது இங்கே செய்து வச்சு கொண்டு இருக்க வேண்டியா.
யதார்த்தம் பாய் செய்து வித்தோ, அதை செய்து வித்தோ இத்தனை பேர் என்னத்த செ அப்ப
ஆ என்ன செய்வீர்? இந்த கொஞ்சம் பேர் இந்த புனர்வாழ்வுக்கு போய் சிரட்டைகள்ல இந்த உருவங்கள் செய்கிறதெல்லாம் பழகிட்டு வந்தவங்க என்ன செய்கிறவங்க வச்சு ஒன்றும் செய்யலாது.
ம். அப்ப நீங்கள் செய்தா என்னென்றாலும் வெளிநாடுகளுக்கு அனுப்பி உழை வெளிநாட்டு சந்தையை நீங்க பிடிக்கணும்.
ஆ வெளிநாட்டுக்கு அனுப்புகிற சாமான அதை செய்யணும். ஆ பிலாப்பழம் பண்ணாலும் வெளிநாட்டுக்கு அனுப்பிப்பேன்.
அனுப்பணும்.
ஆ அனுப்பிதான் பிலாப்பழம் உற்பத்தி அமோக விலையாக இருக்கும்.
இப்ப இங்கத்தையே வந்து ஐம்பது ரூபாய்க்கு பிலாப்பழம் பண்றதுக்கு ஆக்கள் இல்லாம இருக்கும்.
ஓ
அதே இது பிலா இப்ப இங்கே வேஸ்ட்டா நான் ரெண்டு முறுக்கா ஏதோ ஒரு வீடியோ பார்க்கல. இங்க நாங்கள் வேஸ்ட் ஆகிற எல்லா சாமானுமாம் வெளி வெளிநாட்டுல வந்து பெரிய காசு.
அங்கே சாப்பிட்றாங்க. நாங்கள் பிலாப்பழத்தை அழுகுனா சாப்பிடுவோம், அவங்க ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றாங்க.
ம்.
அப்படி எடுத்து காட்டுறாங்களே, என்ன ஆசையாடகு பார்க்க, வாசத்தோட சாப்பிட்றோம்.
ம்.
முருங்கக்காய் நாங்கள் வாடி வெட்டி சாப்பிட்றோம், அவங்க புடுங்குன உடன்காய சாப்பிட்றாங்க வாய்க்கிறது.
ம். சாப்பிட்றாங்க. ம். எப்படி இருக்கு?
அதுதான் இல்லையே
ம், ம். அந்த வேலைகளை நாங்கள் அந்த ஒழுங்குகளை பார்க்கணும். என்ன ஏ, சும்மா நாங்கள் மற்றது ஒரு வேலையை பற்றிய காலத்தில் செய்து இப்போ நானும் அதான் சொல்கிறேன்.
பார்க்கணும். சும்மா நாங்களும் சொல்லி கொண்டு இருக்கக்கூடாது. ஓ
நாங்கள் ஒரு வேலையை நம்பிட்டு இருந்து கஷ்டம்.
ம் இந்த பங்கு சந்தையை பற்றி ஒரு நாளைக்கு கொஞ்சம் ஒருக்கா தனியாக கதை இருக்கும்.
கதைக்கணும். கணக் கணக்கு முதலீடுகள் இருக்குது.
உனக்கும் கொஞ்சம் விஷயம் தெரியும் அந்த பங்கு சந்தை.
மற்றது அண்டு ஏதோ அர்ஜுனா ஹாஜோன் ரீக்கில் ஏதோ சொன்னது தான் ஏதோ தானும் கணக்கு வேலையில் செய்து நாங்கள். மற்றது நாங்கள் சின்ன சின்ன என்ன சொல்கிறது, இப்போ பட்டதாரின்னு சொல்லி பெரிய டை அது கோட்டு கோட்டை தட்டி கொண்டு தெரியல, அப்படி இல்லை.
ஆ அப்படி இல்லை.
சின்ன கடையோ என்ன டிக்கெட்டோ வீட்டில் ஏதாவது செய்து கொண்டு விற்க ஓ வித் கௌரவம் பார்த்து பெரிய யோசனை இல்லை.
என்ன ஓ என்னென்னா செய்யணும், கௌரவம் பார்க்கக்கூடாது. கௌரவம் பார்த்தா உழைக்கலாது.
உள்ள ஓ!
ஓ கச்சான் வித்தாலும் நான் பட்டத்தோட கௌரவம் கௌரவம் தான். அது கச்சான் வித்தா.
ஆ நீங்கள் உழைச்சு கவர்மெண்ட் இவ்வளோ காலம் உங்கள வச்சு வளர்த்துட்டு தானே.
ஓ ம் ஓ ஏன் பயமா இருப்பான்.
பிறகு ஏன் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு பாரமா இருக்கிறீங்கள்? சின்னதுலேருந்து நீங்கள் பட்டதாரியா மட்டும் அவங்களாம் செலவழிச்சவங்க.
ஓ அது அது கவலைப்படுவோம் நாங்கள். அப்போ ஆட்சி என்னத்துக்கு நீங்கள் வச்சுக்க ஆட்சி ஆட்சி படிச்ச நீங்கள் ஆர்ட்ஸுக்கு என்னண்டு வேலை தாரன்னுலாம் கேட்கிறோமா.
ம். ம். ம்.
அப்போ ஏன் சார் நீங்கள் ஆர்ட்ஸ் செஞ்சு படிக்க விடுறீங்களே ரெண்டு கேட்குது ஒரு பிள்ளை அர்ஜுனா.
ம், ம், ம். ஆ.
ம் அதை தான் நான் சொன்னேன். இதெல்லாம் விட்டுட்டு நாங்கள் டொலரில் உழைக்கிற விஷயத்தை பார்க்கணும்.
ம். நீங்க இத யோசிக்கிறீங்க யோசியுங்களேன்.
ம்
நீங்க படிச்சு நீங்க பெரும் பட்டதாரிகள்.
பட்டாரிகள்.
உங்களோட தாய் தகப்பனை யோசிச்சு பாருங்கள். அவ என்ன படிச்சவ?
ஆ என்ன படிச்சது வழக்கு இல்லையா?
உங்கள வளர்க்கலையா?
என்ன ப என்ன பட்டம்?
உழைக்கலையா? வீடு கட்டலையா?
கலாநிதி பட்டம் படிச்சவையே?
ஆ வீடு கட்டலையா?
ஆ நடத்த இல்லையா?
குடும்பம் நடத்தலையா? என்ன செய்தவங்க?
செய்தவங்க தானே, வாழ் வாழ்ந்தவங்க தானே, வாழ்ந்தவங்க தானே அப்பா.
செய்தவங்க தானே வாழ்ந்தவங்க தானே.
ஆ வாழ்ந்தவங்க.
எத்தனை புள்ளைகள வச்சு வளர்த்தவங்க?
விவசாயம்.
ஆ ஓ செய்தவங்க.
ம் ஓடணும்
வாகனம் வேண்டி ஓடினவங்க. சைக்கிள் அட்லீஸ்ட் சைக்கிள்ல ஓட தெரிஞ்ச நீங்கள் அம்மா வேண்டி தருவீங்களா?
ஓடுதுங்க. ஆ இப்போ எங்களுக்கு பானுக்கு பிறகு மூடைக்கு வேணும்.
அப்பா வேண்டி தருவீங்களா? மோட்டார் சைக்கிள் தேவைப்படுது.
ம்
அப்ப அவ என்ன செய்தா? அந்த காலத்துல கஷ்டப்பட்டு உழைச்சு தானே முன்னேறிந்த.
கஷ்டப்பட்டு உழைச்சி தான் செய்தவங்க உண்மைதான்.
ஆ அதையே நீங்கள் யோசிக்கிறீங்க இல்ல.
யோசிக்குது
எல்லாம் அவன் தரணும், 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 அவன் தரணும், இவன் தரணும், இவனுக்கு சம்பளத்துக்கு போய் நிக்கணும்.
முதல்.
என்ன? நீங்கள் பட்டதாரிகள் இருக்கிறார்கள். எனக்கு என்ன பொறுத்தளவுல நீங்கள் நாலஞ்சு பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய வாக்குல வளரணும்.
ம்
என்ன?
அங்கால இங்கால இருக்கிறோன்னு நம்புற விட முதல் ஒரு ஆளை நம்பணும். ஒரு ஆள் தான் எங்களுக்கு நம்பிக்கையா இருக்கிறார்.
ம், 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 ம்.
அந்த ஒரு ஆளை நம்பினோம் என்றால் நாங்கள் ஒருவருக்கும் பயப்படுத்தவில்லை.
ம்.
யார் சொல்லுங்க அப்போ?
ம். ம். நம்பிக்கை நம்பிக்கையா?
யார் சொல்லுவோம்? என்ன நம்பணும்டா?
என்ன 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 நம்பணும்?
நான் முதல் நான் என்ன நம்பணும்?
ஆ.
என்ன நம்பி எழும்பினேன் என்றால் உங்க ஒன்றும் இல்லை.
ம்.
சரி அடிச்சோன்னு போக வேண்டியான்.
இது என்னையே நம்பிக்கை என்ன?
முதல் என்ன செய்யணும்?
செய்கிறது.
ஓ சும்மா இது ஒன்றும் செய்யல, ஒரு தொழில் செய்யணும் ஏண்டா செய்யணும்.
போறது அங்க. ம். செய் செய்யணும்.
அண்டா இருந்து செய்யணும் தான், செய்ய வேண்டியான், இருந்தோண்டே செய்ய வேண்டியான்.
செய்யணும்.
ஒன்றும் நடக்கா வாயால செய்து கொண்டு இருக்க வேண்டியான்.
நடக்க. அதையெல்லாம் யோசிக்கணும் என்ன?
முதல் அதான் எங்களை நம்பு, உங்களை உங்களை நம்புங்க இல்லையே.
ம். அர் அர்ஜுனா மண்டு கதை கேட்கலையும் இது தானும் வந்து நிறைய இப்ப சும்மா இருக்காமல் ப பட்டதாரி ஆயினா பிறகு வேலைக்கு வாரத்துக்கு முதல் செய் செய்யாத வேலையே இல்லையாம்.
முழு முழு இடத்தையும் வேலை இருக்கு. ஆ முழு அனுபவம் கிடக்காதுதான். ஆ
ஆ அப்ப ஆ மற்றது நீங்கள் ஒரே ஒரு துறையில போனீங்கன்னு சொன்னா, ஒரு கொஞ்சம் அனுபவம் தான் கிடைக்கும்.
கொஞ்சம் மாறி மாறி தெரியணும்.
சரியா?
ம் பழக்கடை வேணும், மரக்கறி கடை, ஆ சுட்டு ஹோட்டலில் நின்று பழகணும், ஹோட்டலில் போய் நில்லு.
பழக்கடை வேணும்னா பழக்கடை போடு. மரக்கறி வேணுமா? மரக்கறி கடை போடு. அப்பஞ்சோறு வேணுமா? சுட்டுவில். அ நின்னு நின்னுட்டு பழகு.
ஆ பழகணும், எல்லாம் படிக்கணும்.
ஆ அப்படின்னு ப எல்லாம் எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் தானே.
நீங்கள் என்ன செய்தீங்கன்னு என்ன எங்களை கேட்பியல்.
மெட்டா நீ ஓ சொல்ல சொல்ல காரணம் வரைக்கும் நான் கட்டாயம் இல்ல கட்டாயம் நான் க க எங்கண்ட இதுகள் இருக்கு.
ஆனால் நாங்கள் அது இப்போ சொல்லல, சொல்கிறோம்ல சொல்லுவோம். நீங்கள் கேட்டால் சொல்லுவோம் என்ன இது நாங்கள் நாங்கள் சொல்லுவோம். என்னடா அல்லாட்டி நாங்கள் சும்மா உங்களுக்கு அதை உங்கள்ட்ட புண்படுத்தக்கூடாது.
பிரயோசனம் கூடாது.
ஆனால் நீங்கள் செய்து கேட்கறது நியாயம்தான். எங்களுக்கும் அந்த வழி தெரியும்.
ம். மற்ற எல்லாருக்கும் வந்து சந்தர்ப்பங்கள் இல்ல தான்.
பல பாவங்கள் ஓ சந்தர்ப்பங்களில் புரிஞ்சு கொள்கிறோம், உருவாக்கி கொள்ளுங்கோ.
நாங்கள் அதை நாங்கள் புரிஞ்சு கொள்றோம். ஆனால் நீங்கள் சந்தர்ப்பங்கள் உருவாக்கிக் கொள்ளுங்க. என்ன?
அர்ஜுனா சொன்னது செய்வார் என்றது தெரியுமல்லோ.
மற்றது அர் அர்ஜுனா வந்து யதார்த்தமான விஷயத்த தான் கதைச்சது.
ஓ ஓ கேட்டோன்னு
நான் அதை கேட்டுக்கொண்டு வந்தேன் நான். அர்ஜுனா சொல்லிச்சது அப்படி என்று சொன்னால், ஆ, நீங்கள் இதிலிருந்து கத்தி கூத்தடிச்சு ஒரு உங்களோட கவர்மெண்ட்டும் கேட்காது.
ஒற்று பிரியோசனம் இல்லை. உங்கள்ட்ட எனர்ஜி வேஸ்ட் ஆக போதும் இல்லை.
ஓ! இப்போதைய காலத்தில் இப்போ அனுர அரசாங்கத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால், அவங்க இப்போதைக்கு எக்ஸ்ட்ரா வேலை கொடுக்குற அளவில் அவங்களால இயலாது.
ம் இல்லை. அதான் சந்திரசேகர் அமைச்சர், கௌரவ அமைச்சர் அதில் வந்து காய்ச்சி உடனே அர்ஜுனா போன அப்புறம் வந்தாரோ முதல்ல வந்த அவரும் அதை தான் சொல்றார்.
ஆ மற்றது இப்போ இப்ப இப்ப நான் இப்ப கவர்மெண்ட் யோசிச்சு கொண்டு இருக்குது. அ எல்லாத்தையும் கூடுதலா டிஜிட்டல் மய மயப்படுத்தி போட்டு அரசாங்க அரசாங்க உத்தியோகம்னு சொல்ல சொல்றேன் இல்லை.
ஓ
இப்போ இப்போ வந்து நான் இப்போ எல்லாம் முதல்ல இருந்தே நாங்கள் அதை பொது சேவைன்னு தான் சொல்றது.
ம் ம்
ம- பொதுமக்களுக்கான சேவை.
சேவை குறைக்கிற பார்க்குறாங்க.
அதில் இருக்கிற ஆட்களை குறைக்கிறது பார்க்குறாங்க. இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு பதிமூன்று பதினாலு லட்சம் இருக்கிறாங்க. அது ஒரு ஏழு லட்சமாக குறைக்கிறது பார்க்குறாங்க.
ம்
அதனால நீங்கள் எதிர்பார்த்த ஒன்றும் பிரயோசனம் இல்லை. எத்தனை வருஷம் எதிர்பார்க்க போறீங்க?
அவர் இப்போ சந்திரசேகர் ஐயா அமைச்சர் சொன்னார் என்றால், இப்போ எங்களுக்கு வேலை வர வரும் கொஞ்சம் வேணுண்டா சீமெந்து தொழிற்சாலை நாங்கள் காங்கேந்திரோட உள்ள அதை இயக்க போகிறோம்.
ம்.
அதுக்கான நடவடிக்கை நடந்து கொண்டே இருக்குது.
ம்.
பரந்த கெமிக்கல் இது ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதெல்லாம் நடக்கும் இந்த அரசாங்கத்தில், பயப்படாதீங்க. அதுக்கெல்லாம் வேலை வேலை கண்டா அது கேட்க அதுக்கு எவ்வளோ காலம் கிடக்குது, நீங்கள் என்ன இப்படித்தான் முந்தின அரசாங்கம் எல்லாம் சொன்னா இப்படித்தான். அதுக்கு நான் என்ன செய்ய, இதைத்தான் நான் சொல்றதை செய்வோம்.
ம். ம்.
ஆனால் உடனே உங்களுக்கு தாரன்றது பொறுத்தப்பாடு இல்லைன்னு தான் அவரும் சொல்கிறேன்.
அது பாரு. ம்.
நாங்கள் கதைக்கிறோம், உங்களுக்கான இதை செய்கிறோம்னு சொல்லிக்கிறார். அது அதே பெருங்காரியம் தானே.
ம். பெருங்காரியம்.
ஒரு நம்பிக்கைக்குரிய அரசாங்கம் வந்திருக்குது, மாற்றத்துக்கான அரசாங்கம் வந்திருக்கு, ஒரு மாற்றம் ஒன்று வரும் எங்களுக்கு.
ம். ம். ம்.
அதுவரையும் காத்திருக்காமல் நாங்களும் எங்களால் இயன்றதோட செய்வோம்.
தொ செய்யணும் செய்யணும். மற்றது எதுனாலும் சின்ன நான் குட்டியாக ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓ
நீங்கள் பெரிய ஏரியா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்த்து கொண்டிருக்காமல் கிடைக்கிறத வச்சு சின்னனா தொடங்குங்க.
பார்த்து கொண்டு இருக்காமல். ஓ பதினேழாம் தேதி அனல் பறக்கும் பட்டதாரிகள கதை எங்க பாராளுமன்றத்தில் நடப்பது நிஜம்.
பார்லிமெண்ட் நிஜம்.
அது நடக்கும். அதெல்லாம் நோட் பண்ணியாச்சு, நடக்கும்ன்றது அது சொல்லியாச்சானே.
ம்.
ஆனால் பதினேழாம் தேதி போகணும் ஆள்.
ம்.
அதுவும் ஒரு சொல்லி ஏதோ என்ன போகா பண்றதுக்கும் ஏதோ செய்கிறாங்க, போனா கதை பெறண்டு சரியோ போகும் கதைக்கும்.
ம். ம். சேட்டுக்கும் மற்ற நீங்களும் நம்பிக்கை தளர விடாமல் தொடர்ந்து உங்களோட வேலையை பார்த்து கொண்டு இல்லைங்க.
ம் தொடர்ந்து
மற்ற உழைக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு இலங்கையில்.
ஓ வேலையில்லா பட்டாரிகள் பக்கம் நாம் எங்களுக்கு அந்த வரி தெரியும்.
ஓ இருங்க. எங்களால் ஓ எங்களால் இருக்கிற எங்களால் இயன்ற உதவிகளையும் ஆலோசனைகளையும் நாங்கள் தொடர்ந்து வளர்ந்து வழங்குவோம்.
வழங்குவோம்.
தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள்.
நீங்கள் அர்ஜுனா, டாக்டர் அர்ஜுனாவோட இணையுங்கோ, இணைஞ்சு கொண்டிருங்கோ.
ம். ம்.
அவருக்கு அவருக்கு நிறைய அந்த முதலீடுகள் எல்லாம் வரும்போலோட அவற்றை கதைகள் பார்க்க அவர் நிறைய வெளிநாட்டுக்காரரோட தொடர்புகள் இருக்கு.
கன கனவேரோட தொடர்புகள் இருக்குது
வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் அவரை நம்பியே இங்கே அந்த முதலீடுகளை கொண்டாடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
இருக்குது.
அவருடன் நாங்கள் தொடர்பு கொண்டு இருந்தோம்னா அதுக்கான முயற்சியில நாங்களும் அதை இணைஞ்சு கொள்ளலாம் என்ற மாதிரியோட பட்டாரிகள் நீங்கள் வேலையில பட்டாரிகள் அவரோட இணைஞ்சு கொண்டு தொடர்பில் இருங்கோ என்றுதான் வேண்டிக் கொள்கிறோம்.
ம்.
வேண்டிக் கொண்டு நாங்கள் விடைபெறுவோம்.
விடைபெறுவோம்.
நன்றி.
வணக்கம்.